ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நாற்பத்தி நான்காவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை, எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை.
நம்முடைய வாழ்க்கை என்றைக்கும் ஒன்று போல் இருப்பதில்லை. அவ்வப்போது நன்மையும் சில நேரங்களிலே தீமையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்க வேண்டியது வருகிறது. சில சந்தர்ப்பங்கள் நமக்கு வேதனையையும் துக்கங்களையும் கொண்டு வருகிறதாகவும் இருக்கிறது. சங்கீதக்காரனுடைய அனுபவத்தை பாருங்கள். வாழ்க்கையிலே என்ன கஷ்டங்கள் வந்த போதிலும் துன்பங்கள் வந்த போதிலும் அவருடைய இருதயம் கர்த்தரை விட்டு பின்வாங்கவில்லை. பின்வாங்கவில்லை என்றால் முன்வைத்த காலை பின்னாலே எடுத்தது இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் நாம் முன்வைத்த காலை பின்னாலே எடுக்கக்கூடாது. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நம்முடைய கண்களுக்கு தெரிந்த வரைக்கும், நம்முடைய சிந்தைக்கு எட்டுனது வரைக்கும் நம்முடைய காரியங்கள் மாறாக காணப்படட்டும். ஆனாலும் நாம் முன்வைத்த காலை பின்னால் எடுக்கக்கூடாது. நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். தொடர்ந்து இந்த வசனம் சொல்லுகிறது, எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை. யாருக்காகவும் எதற்காகவும் கர்த்தருடைய வழியை விட்டு நாம் விலகிச் செல்லக்கூடாது. விலகிச் செல்லுதல் என்பது நம்முடைய தீர்மானங்களை மாற்றிவிடுகிறது, நம்முடைய உறுதியற்ற நிலையையும் காட்டுகிறது. ஆகவே முன்னே எத்தனை சவால்கள் வேண்டுமானாலும் இருக்கட்டும், நாம் கர்த்தரை நம்பி இருக்கிறோம். ஆண்டவருடைய பாதைகளிலே நாம் அடியெடுத்து வைத்து நடந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இருதயம் பின்வாங்கவும் வேண்டாம், காலடிகள் கர்த்தருடைய பாதையிலிருந்து விலகவும் வேண்டாம். உறுதியோடு செல்லுவோம். நம்மை நடத்துகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். எல்லாம் மாறும், கர்த்தர் மகிமைப்படுவார், நாமும் மகிழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலையும் எங்கள் இருதயம் பின்வாங்காமல் நாங்கள் உம்முடைய பாதையில் அடிவைத்து முன்னேறி கொண்டிருக்கின்ற அனுபவங்களிலிருந்து ஒருபோதும் வலதுபுறம் இடதுபுறம் சாய்ந்து விடாமல் உறுதியாய் நிலைத்து முன்னேற எங்களுக்கு உதவி செய்தருளும். உம்மை நம்பி செல்லுகிற பாதை ஜெயமான பாதையாய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அதிலே எங்களை நிலை நிறுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.